الحمد لله رب العالمين، الحمد لله الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وآله وأصحابه أجمعين. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை அறிய நாம் முனைகின்ற போது, உலகத்தில் அல்லாஹ்வால் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட நற்செய்திகளை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் எல்லா பிராந்தியங்களிலும் எல்லா பகுதி மக்களுக்கு மத்தியிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருத்தூதரை அனுப்பியிருக்கிறார். அந்தந்த கோத்திர வர்க்க எல்லா சூழல்களிலும் மக்கள் அல்லாஹுடைய தூதருடைய செய்தியை அறிந்திருக்கிறார்கள். அதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிந்து இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சுட்டி காட்டுகின்ற போது, அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும். அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையிலே கூறுகின்றான், எவர்களுக்கு நாம் வேதம் கொடுத்திருக்கிறோமோ அவர்கள் தங்கள் பிள்ளைகளை அறிவதை போன்று அறிவார்கள். நபியை எப்படி அறிவார்கள் என்று சொன்னால், ஒருவர் தன்னுடைய பிள்ளையை எப்படி சந்தேகமற தன்னுடைய பிள்ளையை அறிவாரோ அதுபோல வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிவார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சுட்டி காட்டுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமே அவர்களின் அருமை தோழர்களில் ஒருவரான அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், தங்களின் நுபுவத்தின் தொடக்கம் எதுவாக இருந்தது என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனையாகவும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சுப செய்தியாகவும் தான், அதோடு நான் என் தந்தையார் அவர்கள், என்னுடைய தாயார் அவர்கள், என்னுடைய அன்னையார் அவர்கள் நான் பிறந்த பொழுது தங்களிடமிருந்து ஒரு ஒளியை புறப்பட கண்டார்கள். அவ்வொளி ஷாம் நாட்டினுடைய மாளிகை பளிச்சிட்டன என்ற தகவலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுகிறார்கள். ஆனா தாவதி இப்ராஹிம் வக்கான ஆஹிர மின் பனி மின் பஷரி ஈசா இப்னு மரியம். நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரார்த்தனையாகவும் சையதுனா ரூஹுல்லா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சுப செய்தியாகவும் இருக்கிறேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக சொன்னது தன்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிரார்த்தனையாக இருக்கிறேன், அவர்களின் பிரார்த்தனையின் மாறலாக நான் உலகத்தில் அல்லாஹ்வுடைய இறுதி தூதராக வந்திருக்கிறேன் என்பதில் சுட்டிக்காட்டியதில் முதலாவதாக சொன்னது ஹஸ்ரத் இப்ராஹிம் ஹலீலுல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனை. அவர்கள் எப்பொழுது பிரார்த்தித்தார்கள் அதையும் அல்லாஹ் குர்ஆனிலே சுட்டி காட்டுகின்றான். காபத்துல்லாவை கட்டி முடித்த பின்பு தன்னுடைய புதல்வர் ஹஸ்ரத் சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு நின்று காபாவை உயர்த்திய போது அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹ் அதை குர்ஆனிலே சுட்டி காட்டுகின்றான். இது யர்ஃபு இப்ராஹிம் அல் கவாயித மினல் பைத்தி வ இஸ்மாயில் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த ஸமீஉல் அலீம். இப்ராஹிம் வ இஸ்மாயில் அவ்விருவரும் அவ்வஸ்திவாரத்தை, காபத்துல்லாவின் அஸ்திவாரத்தை உயர்த்திய போது எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக, நீதான் செவியுறுகிறவன் அறிவு என்ற திருக்குர்ஆன் வசனத்திலே அல்லாஹ் இந்த வார்த்தையை குறிப்பிடுகின்றான். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம். யார் கேட்டது? ஹஸரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபத்துல்லாவை உயர்த்திய போது கேட்டதோடு மேலும் தொடர்ந்தார்கள், துஆ செய்தார்கள் அல்லாஹ்விடத்திலே. ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக் வமின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக் வஅரினா மனாசிக்கனா வதுப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். துஆ செய்கிறார்கள், எங்கள் இறைவனே, எங்கள் இருவரையும் உனக்கு வழிபடும் முஸ்லிம்களாகவும் எங்களுடைய சந்ததியில் இருந்து ஒரு கூட்டத்தினரை உனக்கு வழிபடும் முஸ்லிம்களாகவும் ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் புரிய வேண்டிய வணக்கங்களை அறிவிப்பாயாக, நீ தான் மன்னிக்கின்றவன் அன்புடையவன் என்று ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ந்து துஆ செய்கிறார்கள். ரப்பனா வபுஅதி ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாதி வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கீஹிம் இன்னக அந்தல் அஸீஸுல் ஹகீம். இதில் தான் குறிப்பிடுகிறார் ஹஸரத் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், எங்கள் இறைவனே, அவர்களிலிருந்து எந்த திருக்கூட்டத்தை சுட்டி காட்டினார்களோ அந்த கூட்டத்திலிருந்து அவர்களிலிருந்து உன்னுடைய வசனங்களை அவர்களுக்கு ஓதி காண்பித்து வேதத்தையும் அதில் உள்ள ஞானத்தையும் கற்றுக் கொடுத்து இன்னும் அவர்களை தூய்மைப்படுத்துகின்ற ஒரு ரசூலை அவர்களிலிருந்து நீ எழுப்புவாயாக. நிச்சயமாக நீயே யாவற்றையும் மிகைத்தவனும் தீர்க்கமான ஞான உடையவனாக இருக்கிறாய் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய துஆவை அல்லாஹ் குர்ஆனிலே சுட்டி காட்டுகின்றார். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தூதரை, அல்லாஹ்வுடைய தூதரை, அந்த மக்களுக்கு ஞானத்தையும் திருக்குர்ஆனையும் சொல்லிக் கொடுத்து அவர்களை பரிசுத்தப்படுத்துகிற ஒரு தூதரை நீ ஏற்படுத்துவாயாக என்று அல்லாஹ்விடம் துஆ கேட்டதை சுட்டி காட்டுகிறார். அல்லாஹ்வுடைய குர்ஆனிலேயே சுட்டி காட்டுகின்றார். ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையை பற்றி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆ. பெருமானார் சொன்னார்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சுப செய்தியாக இருக்கிறேன். ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசுநாதர் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய நபியாக வந்த ரூஹுல்லா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த சுப செய்தியாக நான் இருக்கிறேன், பஷாரத் செய்தியாக நான் இருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வாதையும் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இது கால ஈசா இப்னு மர்யம யா பனி இஸ்ராயீல இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் முஸத்திகன் லிமா பைன யதைய மின التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه அஹ்மத். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், மரியமுடைய மகன் ஈசா, இஸ்ராயேல் சந்ததியினரே, மெய்யாக நான் உங்களிடம் அனுப்பப்பட்டுள்ள அல்லாஹ்வின் தூதராக அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறேன். எனக்கு முன் தௌராத்தையும் உண்மைப்படுத்துகிறேன், எனக்கு பின்னர், அங்குதான் சுட்டி காட்டுகிறார்கள், எனக்கு பின்னர் அகமது என்னும் பெயர் கொண்ட ஒரு தூதர் வருவதை பற்றியும் நான் உங்களுக்கு நற்செய்தி கூறுகிறேன் என்று கூறியதை நீர் அவர்களுக்கு ஞாபகம் ஊட்டும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றார். இன்றும் நாம் பைபிள்களிலே அவர்கள் எத்தனையோ மாற்றங்களை உருவாக்கியிருந்தாலும் சரி, அத்தனையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையை பற்றிய முற்செய்திகளை நாம் பார்க்க முடியும். தேற்றரவாளர் என்ற வார்த்தையை குறிப்பிடுவார்கள், புகழுக்குரியவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அஹ்மத் என்ற வார்த்தைக்கு முகம்மது என்ற வார்த்தை எப்படியோ அத்தனைக்கும் விரிவுரையாக அவர்களுடைய வேதங்களிலே குறிப்பிடுவதை நாம் பார்க்கின்றோம். விவிலியம் என்று சொல்லக்கூடிய பழைய ஏற்பாட்டிலும் பார்க்கலாம். உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல் தீர்க்கதரிசியை உனக்காக உன் நடுவே உன் சகோதரரிலிருந்து எழுப்பப்படுவார், அவருக்கு செவி கொடுப்பீராக.
முன்னே பழைய ஏற்பாடில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படி தௌராத்திலும் இஞ்சியிலும் பல வார்த்தைகளால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சபூர் வேதத்திலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இஞ்சில் வேதத்திலும் தௌராத்திலும் பார்த்தபோது தௌராத் வேதத்தில் முகமது முகமது என்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சபூர் வேதத்தில் மஹ்மூத் என்ற வார்த்தை குறிப்பிடப்படுகிறது. இஞ்சில் வேதத்தில் அஹ்மத் என்ற வார்த்தை குறிப்பிடப்படுகிறது. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வருகையை பற்றி அல்லாஹ்வுடைய வேதங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாம் அறிந்திருக்கக்கூடிய நான்கு வேதங்களும் அல்லாமல் அல்லாஹ்வுடைய வேதங்களாக வந்த சுகுகள், நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட அறிவிப்புகள், அதிலும் அல்லாமல் குறிப்பிடப்படாத பல்வேறு வேதங்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வேத அவருடைய வருகை வெளிப்பாட்டை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் திருக்குர்ஆனிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூட சொல்லுகின்றான், இன்னும் தூதர்கள் பலரையும் அனுப்பி அவருடைய சரித்திரங்களையும் நாம் உமக்கு திட்டமாக குறிப்பிட்டிருக்கிறோம். மேலும் தூதர்கள் பலரையும் நாம் அனுப்பியிருக்கிறோம், எனினும் அவர்களுடைய சரித்திரங்களை நாம் உமக்கு கூறவில்லை. இன்னும் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் பேசியிருக்கிறான் உறுதியாக. இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருக்குர்ஆன் மாறலாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாறலாகவும் பல்வேறு வேதங்களில் குறிப்பிட்ட முன்னோர்களின் முற்செய்திகளை எடுத்து கூறியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டது போல நபி அவர்களுக்கு அறிவிக்கப்படாத பல்வேறு தூதர்களையும் அல்லாஹ் உலகத்திலே அனுப்பியிருக்கிறான். அவற்றிலெல்லாம் பெருமானாருடைய வருகையை பற்றிய செய்திகள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உலகத்தில் எங்கெங்கெல்லாம் மதங்களாக பேசப்படுகிறதோ, உலகத்திலே எங்கெங்கெல்லாம் வேதங்களை காணப்படுகிறதோ அத்தனை வேதங்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முற்செய்தியை, முன்னறிவிப்பை குறிப்பிடப்படுவதை பார்க்கின்றோம்.
நம்முடைய இந்திய துணைக்கண்ட பகுதியிலே பிரபலமாக பேசக்கூடிய ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் போன்ற வேதங்களிலும் கூட ஒவ்வொரு இந்த நான்கு வேதங்களிலும் தெளிவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தெளிவான வார்த்தையால் சமஸ்கிருதத்திலும் மற்ற மொழிகளிலும் பெருமானாருடைய பெயர்கள், அவர்கள் வாழும் சூழல்கள், அவருடைய தோழர்கள், அவர்களுடைய வெற்றியினுடைய நிகழ்வுகள் எல்லாம் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறதை வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல புராணங்களாக இருக்கட்டும், பவிஷ்ய புராணமாக இருக்கட்டும், கல்கி போன்ற புராணங்களாக இருக்கட்டும், அத்தனைகளிலும் தெளிவாக பெருமானாருடைய வருகை உலகத்திற்கு சான்றாக இன்று வரை எவராலும் மறுக்க முடியாத அளவிலே தெளிவாக பதியப்பட்டிருக்கிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கசனவியிலே ஆண்ட மஹ்மூது கசனவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் காலத்திலே அல் பெரூனி என்ற ஒரு மிகப்பெரிய மேதை வாழ்ந்து கொண்டிருந்தார். பல்வேறு ஞானமுடையவராக இருந்தார், சிறந்த அறிவியல் மேதையாக இருந்தார். மருத்துவத்துறையிலும் வானிலை துறையிலும் வரலாற்று துறையிலும் பெயர் போன ஒரு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டுதலை பெற்றவர் தான் அல் பெரூனி அவர்கள். அல் பெரூனி அவர்கள், அவருடைய முழு பெயர், அவர்களை அபு ரைஹான் என்று அழைப்பார்கள், முகமது பின் அஹ்மத் அல் பெரூனி. அவரை இந்தியாவிலே சமஸ்கிருதத்தை கற்றுவது கற்றுக்கொள்வதற்காக, இந்திய மொழிகளையும் கற்றுக்கொள்வதற்காக, இந்தியாவில் அறிமுகமாக இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் பார்ப்பதற்காக அவர் இந்தியா வருகிறார். அறிவை தேடுவதிலே மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியாக விளங்கிய அந்த காலத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவரை மஹமூது கஸ்னவி இந்தியாவில் அனுப்பி அவர் இந்திய மொழிகளை கற்றிருக்கிறார், சமஸ்கிருதத்தில் தேர்ந்தவராக இருக்கிறார். அவர் அரபியிலேயே கூட இந்தியாவினுடைய வரலாற்றை தாரீக்குல் ஹிந்த் என்ற ஒரு இந்திய வரலாற்று நூலை எழுதியவரும் அவர்தான். அவர் இந்தியா சென்று திரும்பிய போது மன்னர் மஹமூது கஸ்னவி அவர்களிடம் சொல்லுகிறார், நான் இந்தியாவிலே அதர்வண வேதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை பற்றி, அவர்களை பற்றி அருமையான ஒரு முன்னறிவிப்பை நான் பார்த்தேன். இந்திய வேதத்திலே பெருமானாரை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதர்வண வேதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்ற தகவலை சொன்னபோது அந்த மன்னர் பல முறை தேடுகிறார், அவருக்கு கிடைக்கவே இல்லை. மீண்டும் அந்த பதிப்பை நாம் பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு தேடுகிறார் கஸ்னி முகமது அவர்கள். ஆனால் இறுதியாக அவர் ஒரு வசியத்து நாமா ஒன்று எழுதுகிறார். பிற்காலத்தில் வரக்கூடியவர்கள் இப்படி அதர்வன வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற அந்த செய்தியை உலக மக்களுக்கு நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று ஒரு செய்தி எழுதி வைத்துவிட்டு கசனாவிலே அந்த வரலாற்றை அறிய வேண்டும் என்பதற்காக அவர் பத்திரமாக கசானாவிலே அவருடைய கடித குறிப்பை, அந்த கடித சுருளை வைக்கின்றார். அவர்களுக்கு பின் வந்த சுல்தான் ஷிஹாபுத்தீன் கோரியவர்கள் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஓராவது ஆண்டு அந்த காலகட்டத்திலே அவர் அதை பார்க்கிறார். கசானாவிலே தானும் அதை காண வேண்டும் என்ற ஆவலோடு அவர் டெல்லி அரசு மற்றும் பல்வேறு இந்திய பகுதிகள் எல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டில் வருகின்ற போது அவர் அஜ்மீரிலே அன்று அப்பகுதியிலே ஆட்சி செய்து கொண்டிருந்த பிருத்திவிராஜ் போன்றவர்கள் எல்லாம் அவர்களோடு உடன்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அப்பொழுது அந்த மன்னருடைய அரண்மனையிலே அவருடைய தாயாரிடம் சுல்தான் ஷிஹாபுதீன் கோரி கேட்கின்றார், அதர்வண வேதத்தில் எங்கள் நபியை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறதாமே, அதை நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏன் அவரிடம் கேட்கிறார் என்று சொன்னால், அந்த இளவரசருடைய தாயார் மிகவும் தத்துவ ஞானம் பெற்றவர், வேதங்களை பற்றி அறிந்தவர். ஆகவே அவரிடம் கேட்டால் தகவல் தெளிவாக இருக்கும் என்பதற்காக அவரிடம் கேட்கின்ற போது அவர் அவர்தான் அவரிடம் அந்த வேத நூலை எடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிற வாசகத்தை அப்படியே எடுத்து காட்டுகிறார். அல்லாஜி எஸ்தம் பரம் பூரணம் என்று சொ தொடங்கக்கூடிய அந்த சொற்றொடரோடு அல்லாஹ் சம்பூர்ணமானவன், முழு பிரமாணத்தின் இரட்சகன் அல்லாஹ் ரசூல். அவங்களுடைய பெயரை குறிப்பிட்டு மஹம்ம மஹாமத் என்று சொல்லுகிறது. அல்லாஹுடைய ரசூல் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எப்படி வரிசையாக பார்க்கிறார். அதை பார்த்து மன்னர் அந்த பகுதியை முத்தமிட்டுக் கொள்கிறார். இதை ஏன் நாம் குறிப்பிடுகிறோம் என்று சொன்னால், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் கூட இந்திய வேதங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிற செய்தி இன்று வரை நாம் தேடினோம் என்று சொன்னாலும் கூட அலோன் உப நிஷத் என்ற பகுதிதான் அத்வன அத்வைத வேதத்தின் ஒரு பகுதியான பகுதியில் தான் பெருமானாருடைய முன் அறிவிப்பு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாம் இன்றும் பார்க்கலாம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்த அதே செய்தி புதிதாக யாரும் உருவாக்கிவிட முடியாது. வேதங்கள், பல வேதங்கள் திருத்தப்பட்டு விட்டன, பல தூதர்கள் மறைக்கப்பட்டு விட்டார்கள், பலருடைய அடையாளங்கள் தெரியப்படவில்லை. காரணம், அவர்களையே மனிதர்கள் பல்வேறு கோலங்களில் மாற்றிவிட்டதை உலக வரலாறு பார்த்து கொண்டிருக்கிறது. திருக்குரானிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருபத்தைந்து நபிமார்களை மாத்திரமே குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களை அல்லாஹ் உலகம் பூராவிற்கு அனுப்பியிருக்கிறார். அவர்களுக்கு இறுதியாகத்தான் நம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தந்திருக்கிறார். ஆனால் அவர்களை பற்றிய செய்திகள் எல்லா பகுதிகளிலும் மக்கள் அறியக்கூடிய அளவில் தான் அவர்கள் இருக்கக்கூடிய வேதங்களிலே. இதே மஜூசிகளாகட்டும், பாரசீக மக்களாகட்டும், எகிப்திலே இருக்கக்கூடிய முற்கால கல்வெட்டுகளோ அந்த பிரமிடுடைய காலங்களில் எடுத்தால் கொண்டாலும் கூட அங்கங்கே பெருமானாருடைய முன்னறிவிப்பு செய்திகள், ஓலைகள், கல்வெட்டு பதிவுகள் எல்லாம் இன்றும் பார்க்கப்படுகிறது. உலகத்தில் எங்கெல்லாம் மக்கள் மதங்களாக பேசிக் கொண்டிருந்தார்களோ, அவர்களுக்கென்று தனி வேதங்களை வைத்துக் கொண்டிருந்தார்களோ, அந்த வேதங்களில் எல்லாம் பெருமானாருடைய வருகையினுடைய முன்னறிவிப்பு ஒருபோதும் மறைக்கப்படவில்லை, மறைக்கப்பட முடியாது. காரணம், அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் ஹாத்தமன் நபி. எந்த அளவுக்கு முன்னறிவிப்புகள் மூலம் அன்றைய கால மக்கள் அறிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்கின்ற போது ஒரே ஒரு உதாரணத்தை நாம் எண்ணி பார்ப்போம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வினுடைய பிற்பகுதியிலே ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பின்பு உலகத்தில் வாழக்கூடிய எல்லா பேரரசர்களுக்கும் சக்கரவர்த்திகளுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் குறுநில மன்னர்களுக்கும் பெருமானார் கடிதம் எழுதினார்கள். அல்லாஹுடைய தூதுத்துவத்தை, அல்லாஹுடைய வேத அறிவிப்புகளை, ஏக இறைவன் என்ற அந்த கொள்கையினுடைய தாரக மந்திரத்தை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லா மன்னர்களுக்கும் கடிதம் எழுதினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலக மக்களுக்கும் பூரா மக்களுக்கும் இன்னா அர்சல்நாக காஃபத்தன் லின்னாசி பஷீரன் வ நதீரா வலாக்கின்ன அக்தரன் நாசி லா யஅலமுன். அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கிறானே, உம்மை உலகத்தில் அந்த சராசரி அத்தனை மக்களுக்கும் நற்செய்தி சொல்லக்கூடியவராக, எச்சரிக்கை செய்யக்கூடியவராக அனுப்பியிருக்கிறோம், பெரும்பாலார் அறியவில்லை என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறானே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் விதமாக எல்லா மன்னர்களுக்கும் தூது தன்னுடைய திரு ஓலையை, கடிதத்தை எழுதினார்கள். இன்று வரை அந்த கடிதம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலெக்சாண்டிரிய மன்னருக்கு எழுதிய கடிதம், அந்த ஆட்சியாளருக்கு எழுதிய கடிதம் இன்று வரையும் டோப் காப்பி மியூசியத்திலே அந்த கடிதம் அப்படியே இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்திரையோடு அந்த மெல்லிய அந்த தோளில் எழுதியிருக்கிறார்கள். அந்த படம் இன்று வரை அவர்கள் தங்க ஃப்ரேம் போட்டு அந்த மியூசியத்தில் வைத்திருக்கிறார்கள். நாம் எல்லாம் பார்க்கின்ற போது நேரடியாக பார்க்கலாம். பெருமானார் பக்கத்தை, அவர் கடிதத்தை பக்கத்தில் பார்க்கலாம். முகைஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ரோமானிய சாம்ராஜ்யத்தினுடைய பிரதிநிதியாக பிரதிநிதியாக ஆட்சி செய்திருக்கக்கூடிய அந்த எகிப்துடைய எகிப்து நாட்டினுடைய அந்த அதிபருக்கு எழுதிய கடிதம் இன்று வரை இருக்கிறது. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீசருக்கு அனுப்புகிறார்கள். சீசருக்கு நேரடியாக ஒரு கடிதம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த பகுதி ஆட்சியாளர்களை சந்தித்து அந்த கடிதத்தை கொடுப்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதர் செல்லுகிறார். யார் செல்லுகிறார்? திஹியத்துல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். திஹியத்துல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரோமானிய மன்னர் சீசர் அப்பொழுது ஜெருசலம் பகுதி வருகை இருந்திருக்கிறார். அவரிடம் கொண்டு செல்கிறார்கள். நீண்ட வரலாறு இருந்தாலும் கூட அதை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அரண்மனை போன்று இருக்கக்கூடிய அந்த இடத்திலே திஹியத்துல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து செல்கிறார்கள். அங்கே பார்க்கின்ற போது ஒரே படங்களாக இருக்கிறது, ஒரே வித்தியாசமான போட்டோக்களாக இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு அரண்மனை இடையிலே பல படங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்படியே அழைத்து வருகிறார்கள். ஒரு இடத்திலே நின்று கொண்டு இது யார் தெரிகிறதா என்று கேட்கிறார்.
யாரிடம்? அல்லாஹ்வின் தூதரின் தூதரிடம், அல்லாஹ்வின் தூதரின் தூதராக சென்றிருக்கக்கூடிய தஹியத்துல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கிறார்கள், இது யார்? அவர்கள் தான் எங்கள் நபி அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி என்று சொல்கிறார்கள். அடுத்தது கேட்கிறார்கள், அவர்கள் வலப்புறம் இருப்பது யார் தெரிகிறதா? அவர்தான் அவர்களுடைய அருமை தோழர் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அதே அவர்களின் பக்கத்தில் இடது பக்கத்தில் ஒரு படத்தை பார்க்கிறார்கள். யார் இவர்கள்? இவர்கள்தான் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பாருங்கள், அல்லாஹ்வின் தூதருடைய தோற்றத்தை, அல்லாஹ்வுடைய தூதருடைய அமைப்பை எப்படியெல்லாம் வேதங்களில் கற்று அப்படியே வரைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறானே, எப்படி தன்னுடைய பிள்ளைகளை பார்ப்பதை போன்று வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தன்னுடைய அல்லாஹ்வுடைய தூதரை காண்பார்கள் என்று சொல்லியிருக்கிறானே, வேதங்களின் மாறலாக அந்த வேதங்களின் மூலம் அவர்களுடைய அவர்களுடைய அப்படியே தோற்றத்தை வைத்திருக்கிறார்கள். பல நபிமார்களை அப்படியே எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை பற்றி தெய்யத்தில் கல்வி விசாரிக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், இது நாங்கள் நபி தன்வீல் அலைஹிஸ்ஸலாம், டேனியல் அப்படி ஒரு நபி இருந்தார்கள், அவர்கள் வழியாக இந்த படங்கள் எல்லாம் எங்களுக்கு கிடைத்ததாக சொல்லுகிறார்கள். பாருங்கள், நபிமார்களுக்கெல்லாம் எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹுடைய தூதரை பற்றிய முற்செய்திகள் இருக்கின்ற காரணத்தினால் பெருமானாருடைய தோற்றத்தையே அப்படியே வரைந்திருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய முன்னறிவிப்புகள் உலகெங்கும் பரப்பப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும். அல்லாமா இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த வரலாற்றை குறிப்பிட்டு காட்டுகிறார். அவருடைய படத்தை எப்படி திஹியத்துல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்டார்கள் என்று சொல்லி, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சரி, அவர்களுடைய தோழர்களையும் கூட அல்லாஹ் பல வேதங்களின் மாறலாக முன்னறிவிப்பு செய்திருக்கிறார். ஹஸ்ரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஒரு மச்சத்தை பார்த்து நீ நபியினுடைய தோழராக வருவார் என்று ஒரு மத போதகர் சொல்லுகிறார். எப்படி பாருங்கள், நபி தோழருடைய அடையாளங்களையும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்னறிவிப்பு செய்தியாக குறிப்பிட்டிருக்கிறான். அப்படிப்பட்ட உலக மக்கள் எல்லாம் அறிய செய்த அல்லாஹ் அவருடைய உம்மத்தினருக்கு முன்பாகவே அந்த மக்கள் எல்லாம் பெருமானாரை பற்றி அறிய அறியக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறான். இதற்காக இதை கற்றவர்கள் பல மத போதகர்கள், பல மடாதிபதிகள், பல மடத்திலிருந்து தியானம் பண்ணிருக்கக்கூடிய பல துறவி துறவிகள், அவர்களெல்லாம் வாழ்க்கையை நாம் எண்ணி பார்க்கின்ற போது தங்கள் காலத்தில் நாம் அவரை காண வேண்டும் ஆசை வைத்திருந்தார்கள். வேதத்தை கற்றவர்கள், வேத ஞானவான்களாக இருந்தவர்கள் எல்லாம் இதை படித்து விட்டு தங்களுடைய காலத்தில் வருவார்களே, இப்படிப்பட்ட ஒரு தூதரை நாம் காண வேண்டுமே என்று ஆவலோடு இருந்தார்கள் என்று சொன்னார். அவர்களுடைய வரலாற்றை அந்த முனிவர்களும் அந்த தவசிகளும் அந்த மத போதகர்களும் கற்றிருந்த காரணத்தினால், அவருடைய வரலாற்றை அறிந்திருந்த காரணத்தினால் அவர்களை காண வேண்டும் என்று ஆவல் கொண்டிருந்தார்கள். ஆனால் நாம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினர்கள், அண்ணல் நபியுடைய உம்மத்தினர்கள், நமக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிஃபாத் சிஃபாத் செய்யக்கூடியவர்கள், அவர்கள் மீது நாம் அன்பு கொண்டு அவர்களுடைய வரலாறை நாம் கற்றுக்கொள்வதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி எடுக்க வேண்டும். அதன் மூலமாக நமக்குத்தான் பிரயோஜனம். அவருடைய வரலாற்றை கற்பதின் காரணமாக நாம் சீர்திருத்தப்படுவோம், நாம் சரியான வழியில் செல்லுவோம், நமக்கு ஆறுதலாக அமையும், நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுப்போம், நாம் பிறரோடு எப்படி நடப்போம். உலகெங்கும் உலக மக்கள் அத்தனை பேருக்கும் நபியாக வந்தவர்கள், உலக மக்கள் அத்தனை பேரையும் சகோதரத்துவ உணர்வோடு மக்களை அரவணைத்து அல்லாஹ் ஒரே இறைவன் என்ற கொள்கையை நிலைநாட்டுவதற்காக உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய இறுதி தூதரை அனுப்பியிருக்கிறான். அந்த தூதரின் உம்மத்தினர்களான நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை தொடர்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم ارحمنا معهم برحمتك يا ارحم الراحمين. اللهم ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار. ربنا آتنا في الدنيا حسنه وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل على رسول سيدنا ونبينا مولانا محمد وآله وأصحابه أجمعين. الحمد لله رب العالمين.